அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அமல்களின் சிறப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னைக்கான வீடியோவில் சுவனத்தின் பேரரசி அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வரலாறை பற்றி தான் பார்க்க போகிறோம். அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்க்கை வரலாறு என்பது படிப்போர் நெஞ்சத்திலே நீங்காது இடம்பெற்றுவிடும் ஒரு சோக காவியம் என்றால் அது மிகையாகாது. இவ்வுலகம் முஅமின்களுக்கு சிறைக்கூடம் என்ற அற்புத வாசகத்திற்கு விளக்கம்தான் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் சோக வரலாறு. தந்தையாருடன் அவர்களுக்கிருந்த பாசம், ஆகா, உலகத்தில் வேறெவரும் கொள்ள முடியாத நேசம் அது. தந்தையாருக்கு சிறு துன்பம் என்றாலும் அதனை சகிக்க முடியாமல் மகளார் துடித்தார்கள், துவண்டார்கள். அவர்கள் இந்த அவனியிலே வந்து அவதரித்த பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் இந்த மகளார் உலகிலேயே சிறந்த பெண்ணாவார். அன்னலாரின் தீர்க்க தரிசனம் அணுவளவும் பிசகவில்லை, உண்மையாகவே ஆயிற்று. அடக்கத்தின் சிகரமாய் திகழ்ந்த அவர்களை பற்றி சிற்றன்னையார் என்ன கூறினார்கள் தெரியுமா? ஃபாத்திமாவைப் போல் சிறந்த பெண்ணை நான் காணவில்லை. அவர் ஏறக்குறைய தந்தையாரைப் போன்றே பழக்க வழக்கங்களிலும் தோற்றத்திலும் காணப்பட்டார். அன்னலாரை காண ஃபாத்திமா வந்தால் நபியவர்கள் எழுந்து மகளாரின் கரத்தை முத்தமிட்டு தாங்கள் அமர்ந்திருந்த இடத்தில் அமரச் செய்வார்கள். அதே போன்று மகளின் அழைப்பின் பேரில் தந்தையார் ஃபாத்திமாவின் இல்லம் சென்றால் மகளார் எழுந்து தந்தையின் கரத்தில் முத்தமிட்டு தாங்கள் அமர்ந்திருந்த இடத்தில் தந்தையாரை அமரச் செய்வார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியுள்ளார்கள். உலகில் வேறெவருக்கும் தராத உயர்ந்த இடத்தை தங்களின் உள்ளத்தில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்தார்கள். அதற்கு காரணம் தந்தையாரை அவர்கள் முழுக்க முழுக்க பின்பற்றி பொறுமையை மேற்கொண்டு அடக்கமாயிருந்ததுதான். அடுத்து பீபி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இல்லற வாழ்க்கையை தொடங்கியதும் பட்ட இன்னல்கள் கஷ்டங்கள் ஏராளம் ஏராளம். பசி பட்டினி என்றால் அது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அவர்களின் குடும்பத்தினரும் தாம் என்று எண்ணுமளவிற்கு அவர்கள் உண்ண உணவின்றி வாடினார்கள். உடுத்த கிழிந்த ஆடையை தேடினார்கள். உலகில் ஏழை பெண்கள் படும் கஷ்டங்கள் அனைத்தையும் அவர்களும் பட்டார்கள். இறை தூதரின் மகளான அவர்களுக்கோ மற்றவரை காட்டிலும் துன்பங்கள் அதிகமே. இந்நிலையில் கணவரை கவனிக்க அவர்கள் தவறவில்லை. கண்மணிகளாம் ஹசன் ஹுசைனையும் பேணி வளர்த்தார்கள்.
இத்தகு உயர்குல பெண்ணரசி, சொர்க்கத்தின் பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை தெரிந்து கொள்வதே நமக்கு கிடைத்த பேரருளாகும். இனி சுவனத்தின் பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் பிறப்பை பற்றி பார்க்கலாம். சுவனத்தின் பேரரசி ஹாத்தூனே ஜன்னத் என்று அழைக்கப்பட்ட அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நான்காவது மகளாவார். அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நுபுவத்திற்கு 5 ஆண்டுகளுக்கு முன்னால், அதாவது கஅபா நிர்மாணம் செய்யப்பட்ட ஆண்டு ரமலான் பிறை 20 அன்று பிறந்தார்கள். அவர்கள் பிறந்த பொழுது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என்னுடைய இந்த மகள் உலகப் பெண்களில் சிறந்தவராவார் என்று கூறினார்கள். ஃபாத்திமத்துல் ஜஹ்ரா பிரகாசமானவர் என்று மரியாதையுடன் அழைக்கப்பட்ட அன்னையவர்களுக்கு சித்திகா, முபாரக்கா, சகியா, ரஷியா, ராலியா, முஹத்ததா, தாஹிரா என்ற பெயர்களும் உள்ளன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மீது அளவு கடந்த அன்பு செலுத்தினார்கள். அதனால் குழந்தை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாய் வளர்ந்து வந்தார்கள். அழகே உருவெடுத்த அவர்களின் வயது இப்பொழுது 5. இனி அன்னலாருக்கு நபித்துவம் எப்பொழுது கிடைத்தது, அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எப்பொழுது இஸ்லாத்தை ஏற்றார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நபித்துவத்திற்கு 5 ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்தார்கள் என்று படித்தோம். ஹஸ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குழந்தை பருவத்தினராய் இருந்த பொழுதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் தோன்றின. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களை தாங்களே கேட்டுக்கொண்டார்கள், நான் யார்? நான் எதற்காக இவ்வுலகிற்கு வந்தேன்? நான் வாழும் இவ்வுலகை படைத்தவன் யார்? சூரியனை படைத்தது யார்? சந்திரனை படைத்தது யார்? விண்மீன்களையும் அண்ட சராசரங்களையும் படைத்தவன் எவன்? இரவையும் பகலையும் ஒழுங்காக மாறி மாறி வரும்படி செய்தவன் எவன்? நான் யாரை நம்புவது, எவரை நம்பக்கூடாது என்ற வினாக்கள் அடிக்கடி தோன்றி புயல் போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உள்ளத்தில் வீசத் துவங்கின. இத்தனை காலம் வாணிபத்தில் ஈடுபட்டிருந்த நபி அவர்கள் இப்பொழுது தனிமையை நாடினார்கள். அவர்களின் உள்ளத்தில் எழுந்த ஐயங்களுக்கு சரியான விடைகளை அறிந்து கொள்வதே அப்பொழுது அவர்களுக்கு குறிக்கோளாய் இருந்தது. இதனால் அவர்களை அறியாமலேயே கால்கள் அவர்களை எங்கோ அழைத்துச் சென்றன.
எங்கு? மனித நடமாட்டம் இல்லாத ஹிரா மலைக்குகைக்குள் உள்ளத்தில் உழன்ற வினாக்களுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அக்குகையில் பல வாரங்கள் தனிமையில் இருந்தார்கள். வாரங்கள் மாதங்களாயின. பின்னர் மாதங்கள் ஆண்டுகளாகவும் மாறின. ஆக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஆண்டுகள் ஹிரா மலைக்குகையினுள் தனிமையில் அமர்ந்து தவமிருந்தார்கள். அவர்கள் மேற்கொண்டது கடுந்தவமாகும். நின்ற வண்ணம், அமர்ந்த வண்ணம், குப்புற விழுந்த வண்ணம் என்று பல்வேறு நிலைகளில் இருந்து தவமிருந்தார்கள். தவத்தினுள் சில வேளைகளில் இல்லத்திற்கும் வருவதுண்டு. எவரிடமும் அதிகம் பேச மாட்டார்கள். தங்களைச் சூழ்ந்துள்ளவர்கள் எவர் என்ற நினைவும் இருக்காது. உறக்கம் மேற்கொண்டால் அற்புதமானதும் அபூர்வமானதுமாகிய கனவுகள் தோன்றும். நாளடைவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொன்னுடல் இளைத்தார்கள். அவர்களின் கனவில் மிக பெருத்த உருவம் ஒன்று அடிக்கடி தோன்றி மறைந்தது. ரமலான் மாதம் வந்தது. ஹிரா மலைக்குகையினுள் இருளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனியே தவம் மேற்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒளி வடிவமான பிரம்மாண்டமான உருவம் ஒன்று அவர்களின் முன் நின்று கொண்டிருந்தது. கனவில் தோன்றிய உருவம் அதுதான் இப்பொழுது நேரில் தோன்றியுள்ளது. அதை கண்டு நபியவர்களின் உள்ளமும் உடலும் ஒருங்கே நடுங்கலாயின. பேச நா எழவில்லை. பேச முயன்றும் பேச்சு வரவில்லை. அப்பொழுது அவ்வுருவம் பேசியது. ஓதுவீராக என்று உரக்க கூறியது. எனக்கு ஓதத் தெரியாதே என்றனர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உடனே அவ்வுருவம் அவர்களை இறுக கட்டி தழுவியது. ஓதுவீராக என்று மீண்டும் கூறியது. எனக்கு ஓதத் தெரியாதே என்று நபியவர்கள் கூற அவ்வுருவம் அவர்களை மீண்டும் இறுக கட்டி தழுவியது. பின்னர் ஓதுவீராக என்று மீண்டும் கூறியது. நான் எதனை ஓதுவது? உம்முடைய இறைவனின் திருப்பெயர் கொண்டு ஓதுவீராக. அனைத்தையும் படைத்த உம்மதிறைவன் திருப்பெயர் கொண்டு ஓதுவீராக, ஓதுவீராக. இரத்த கட்டியிலிருந்து மனிதனை படைத்த உம்முடைய இறைவனின் திருப்பெயர் கொண்டு ஓதுவீராக. மனிதன் அறியாதவற்றையெல்லாம் அவனுக்கு அறிவித்து கொடுத்த அந்த இறைவனின் திருப்பெயர் கொண்டு ஓதுவீராக என்று கூறியது. இப்பொழுது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இக்ரஉ பிஸ்மி ரப்பிக்கல்லதீ ஹலக் என்று ஓதினார்கள். இவையே திருக்குர்ஆனின் முதன் முதலாக இறங்கிய வசனமாகும். மிகப்பெரிய ஒளி உருவினராய் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஓத கற்பித்தவர்கள் வானவர் கோமான் ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களேயாவார்கள்.
சிறிது நேரத்தில் அவர்கள் மறைந்து விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடுநடுங்கியவாறு இல்லம் திரும்பினார்கள். பின்னர் ஹிரா மலையில் நடந்தவை அனைத்தையும் ஒன்றுவிடாமல் தங்கள் மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் எடுத்துரைத்தார்கள். பின்னர் ஒரு கம்பளி போர்வைக்குள் அவர்கள் கூனிக் குறுகி படுத்து கொண்டார்கள். அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அனைத்து செய்திகளையும் தங்களின் பெரிய தந்தையின் மகன் வரகா இப்னு நௌபலிடம் கூறி ஐயத்தெளிவு பெற விரும்பினார்கள். காரணம், வரகா இப்னு நௌபல் முன் வேதங்களை நன்கு உணர்ந்தவராக இருந்தார். அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வரகாவின் இல்லம் சென்று அனைத்தையும் கூறினார்கள். அது கேட்ட அவருக்கு மயக்கமே வந்துவிட்டது. முன் வேதங்களை புரட்டி பார்த்து மகிழ்ச்சி கூத்தாடிய அவர், இதுவரை உலக மக்கள் எதிர்பார்த்திருந்த இறைவனின் தூதர் நபி உங்களுடைய கணவர் முஹம்மதேயாவார். இறை செய்தியை கொண்டு வந்தவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே ஆவார்கள் என்று கூறினார். அது கேட்ட அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிருந்த அன்பும் மரியாதையும் அதிகமாயின. அன்னையவர்கள் இல்லம் திரும்பினார்கள். நபியவர்களை பார்த்து கூறினார்கள், படுத்துறங்குங்கள், தாங்கள் அதிகமாக ஓய்வு கொள்ள வேண்டும் என்று. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹதீஜா, இனி எனக்கு உறக்கமும் இல்லை, ஓய்வும் இல்லை. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னிடம் மீண்டும் வந்து மக்களை இறைவன் பக்கம் அழைக்குமாறு எனக்கு உத்தரவிட்டு சென்று விட்டார்கள். எனினும் நான் யாரை அழைப்பது, என் அழைப்பை யார் ஏற்றுக்கொள்வார், இதையெல்லாம் நினைக்கும் பொழுது என் உள்ளத்தில் ஒரே குழப்பமாகவே உள்ளது. அது கேட்ட அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிகவும் பரிவுடன் நோக்கினார்கள். அவர்களின் கண்களில் அன்பு பொங்கி வழிந்தது. நபியவர்களை பார்த்து, காசிமின் தந்தையே, தாங்கள் எதற்காகவும் குழப்பமடைய வேண்டாம். யாரை முதலில் இறைவன்பால் அழைப்பது, என் சொல்லை எவர் மதிப்பார் என்றெல்லாம் தாங்கள் கலங்க வேண்டாம். என்னை முதலில் அழையுங்கள். நான் தங்களை பரிபூர்ணமாக நம்புகிறேன். வணக்கத்திற்குரிய இறைவன் ஒருவனே, தாங்களே அவனின் திருத்தூதராவீர்கள் என்று உணர்ச்சி மிக்குற்று கலிமாவை மொழிந்து இஸ்லாத்தில் இணைந்தார்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். இவ்வாறு வரலாற்றிலேயே முதன் முதலாக இஸ்லாத்தை ஏற்று முஸ்லிமானவர் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களேயாவார். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் தங்களின் தாயாரின் வழியொற்றி இஸ்லாத்தை இணைந்தார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பொழுது அவர்கள் 5 வயது சிறுமியாயிருந்தனர் என்று வரலாற்று குறிப்புகள் கூறுகின்றன. இவ்வாறு அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றார்கள். அன்னையுடைய முழு வரலாற்றையும் தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பகுதிக்காக காத்திருக்கவும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.